Hi guys, welcome to my channel. So இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சீரியஸான வீடியோ தான் இது. ஒரு அவேர்னஸ் வீடியோன்னு கூட சொல்லலாம். அயர்லாண்டுக்கு படிக்க வர ஸ்டூடெண்ட்ஸ், எஸ்பெஷலி டப்ளினுக்கு வர ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு சில ஏரியாஸ் அவாய்ட் பண்ணணும். ஸோ அந்த ஏரியாவில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, எதுக்கு அதை அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறேன். அண்ட் then ஒரு ரெண்டு பர்சனல் இன்சிடென்ட் ஷேர் பண்ண போகிறேன் இந்த வீடியோவில். எனக்கு நடந்த ரொம்பவே ஒரு மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட் சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ வந்து அவேர்னஸ் வீடியோ, ரொம்ப இம்பார்ட்டன்டான வீடியோன்னு சொல்லலாம். நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இங்கே வீடு தேடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏரியாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடு ரொம்பவே சீப்பாக போட்டிருப்பான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தாலா, ஃபிங்லஸ், அப்புறம் பேலிஃபர்மெட். ஸோ இந்த மாதிரி ஏரியாலாம் ரொம்பவே சீப்பாக போட்டிருப்பான். என்னடா சீப்பாக போட்டிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாலாம் வந்து ரொம்பவே டேஞ்சரஸான ஏரியா. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டேர்ம் நம்ம யூஸ் பண்ணலாமான்னு தெரியல, ஒரு டெரோகேட்டரி டேர்ம் கூட இருக்கலாம். ஜங்கீஸ் இருக்கிற ஏரியா அது ரொம்ப ஒரு பீக் ஆஃப் ஜங்கீஸ் ஏரியான்னு சொல்லலாம். ஸோ ரொம்பவே ரிஸ்கியான ஒரு ஏரியா தான் அந்த ஏரியா. அதனால தான் அங்கே வீடுவே ரொம்பவே சீப்பாக போட்டிருப்பான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த தாலா, ஃபிங்லஸ், அப்புறம் பேலிஃபர்மெட், ஸோ இந்த ஏரியா நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க. அங்கே வீடு எடுக்காதீங்க. வேற வழியே இல்லை, நாங்கள் தான் வீடு எடுத்தாகணும் அப்படின்னா ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கலாம். அது என்ன அந்த மாதிரி சுச்சுவேஷனில் மாட்டிக்கினீங்க அப்படின்னா நான் ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்கிறேன். அதை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு டிப், இப்போ நீங்கள் போகிறப்போ ஒரு ஜங்கிஸ் கிட்ட மாட்டிக்கினீங்க அப்படின்னா நீங்கள் ரியாக்ட் பண்ண ரியாக்ட் பண்ண தான் அவங்க வந்து உங்களை ப்ரோவோக் பண்ணிட்டே இருப்பாங்க, உங்களை இன்னும் தூண்டிட்டே இருப்பாங்க. நீங்கள் ரியாக்டே பண்ணாமல் சைலண்டாக அப்படியே அமைதியாக அவங்களுக்கு நீங்கள் அட்டென்ஷன் கொடுக்காம நீங்கள் பாட்டு உங்கள் ஒர்க் பண்ணிட்டு சைலண்டாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அவங்க ரியாக்ட் பண்ண ரியாக்ட் பண்ண முறைக்கிறதுக்கு திருப்பி நீங்கள் ரியாக்ட் பண்ணாதான் அவனுக்கு இன்னும் இதாகும். திருப்பி உங்களை தூண்டினே இருப்பான், உங்களை நோண்டி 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 ரியாக்ட் பண்ண வைப்பான். அதனால ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ரியாக்டே பண்ணாதீங்க, சைலண்டாக நீங்கள் வேறு உங்கள் வேலையை பாருங்க, ஐ கான்டாக்டே வச்சுக்காதீங்க. அண்ட் then ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஜங்கி சுற்றுனீங்க அப்படின்னா they have nothing to lose. But உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே ஊரை விட்டு வந்திருக்கீங்க, ஏகப்பட்ட விஷயம் இருக்குது, நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ நிறைய விஷயம் உங்களுக்கு தான் வந்து ஸ்டேக்ஸ் ஆர் ஹை, நமக்கு தான் வந்து எல்லாமே இருக்குது லூஸ் பண்ணுறதுக்கு. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்மள வந்து ரியாக்ட் பண்ண வச்சு நம்மள டார்ச்சர் பண்ணிட்டு அவங்க எஸ்கேப் போய் போயினே இருப்பாங்க. பட் நமக்கு தான் பிரச்சனை. அதனால நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் போய் ஃபர்ஸ்ட் அவங்களை அடிச்சிட்டிங்கன்னா டமால் நான் உங்களுக்கு ப்ரோவோக் பண்ணுறது கோவத்தில் டமால் போய் ஒரு பஞ்ச் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் மேலே தான் கேஸ் வரும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே சிசிடிவி இருக்குது. ஸோ பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த என்ன பேசுகிறாங்க டைலாக்லாம் கேட்காது. நீங்கள் அடிச்சு அந்த ஃபுட்டேஜ் தான் இருக்கும், அப்படியே ஒரு குத்து விடுற ஃபுட்டேஜ் தான் இருக்கும். ஸோ யார் மேலே கேஸ் போடுவாங்க? உங்கள் மேலே தான் போடுவாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க உங்களை அடிச்சிட்டாங்க, திருப்பி நீங்கள் அதுக்கு ரியாக்ட் பண்ணுறீங்க, திருப்பி நீங்கள் அடிச்சிட்டீங்க அப்படின்னா தற்காப்புன்னு சொல்லிக்கலாம். பட் நீங்கள் போய் ஃபர்ஸ்ட் அடிச்சிங்கன்னா பிரச்சனை தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. என்னதான் வந்து உங்களுக்கு நோண்டினாலுமே இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு இக்னோர் பண்ணிட்டு நம்ம தளபதி சொல்கிற மாதிரி. அண்ட் then நீங்கள் பஸ்ஸில் போகிறப்போ இந்த ஜங்கி குரூப் உள்ள வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பஸ்ஸில் போகிறப்போ முடிஞ்ச அளவுக்கு அந்த கீழே இருக்க ஏரியா சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பர் டெக் போகாதீங்க. அப்பர் டெக் போனால் சோலோவாக மாட்ட வேண்டியதான். ஸோ கீழே இருக்க ஏரியா சூஸ் பண்ணிங்கன்னா டிரைவரும் அங்கே இருப்பார். ஸோ வந்து பேசஞ்சர்ஸ் வந்துட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் அந்த அளவுக்கு பிரச்சனை கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு கீழே இருக்க ஏரியா சூஸ் பண்ணுங்க. கீழே ஃபுல்லாக இருக்குது, வேறு வழியே கிடையாது அப்படின்னா நீங்கள் மேலே போங்க. எடுத்த உடனே குடுகுடுன்னு போய் மேலே உட்காந்துடாதீங்க. எடுத்து ஃபஸ்ட்டு கீழே இடம் இருக்கான்னு பாருங்க. இடம் இருந்தால் கீழே உட்காந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மேலே போய் உட்காந்துக்கலாம். ஸோ எனக்கு நடந்த ரெண்டு இன்சிடென்ட் ஷேர் பண்ணுறேன். டிசம்பர் 2023 கிறிஸ்மஸ் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு இங்கே போயிட்டு சிட்டி சென்டரில் போய் கிறிஸ்மஸ்க்கு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருந்தேன். வந்துட்டு இருந்தோம் பஸ்ஸில் வரப்போ மேலே போயிட்டேன். பஸ்ஸில் மேலே போனால் மேலே சுற்றலாம் போல, பட் பஸ்ஸில் இருக்க அந்த அப்பர் டெக்கில் போயிட்டேன். நான் அப்பர் டெக் ஏன் போகக்கூடாதுன்னு சொன்னால இதுக்கு தான் மேலே போயிட்டேன். மேலே போயிட்டு அங்கே லாஸ்ட்டில் உட்காந்துருக்கேன். போய் உட்காந்துட்டு நம்ம நார்மலாக ஹெட்செட் போட்டு சைலண்டாக உட்காந்துருக்கேன். என்னென்னு பார்த்தா இந்த ஜங்கி குரூப் உள்ள வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5 பசங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு அடிச்சுட்டு இருக்கிறானுங்க. சரக்கு அடிச்சா உங்களுக்கு தெரியும் எப்படி பிஹேவ் பண்ணுவானுங்கன்னு. அந்த மூடில் வந்துட்டு இருக்கிறானுங்க. ஃபுல்லாக ஓ ஓ நான் அசிங்க அசிங்கமாக கத்திக்கின்னு வரானுங்க உள்ள.
என்னன்னா, என் பக்கத்தில் நான் இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னா ஒரு 2 சீட் தள்ளி 2 கேர்ள்ஸ் உட்காந்துருக்காங்க. உள்ளே வந்துட்டானுங்க. வந்துட்டு என்ன பண்ணானுங்க, அவனுங்க பியர் பாட்டில் வச்சிருக்கானுங்க. அந்த பியர் பாட்டில் தரையில் அடிச்சு உடைக்கிறானுங்க. அடிச்சு அடிச்சு தரையில் போட்டு போட்டு உடைக்கிறானுங்க. 2 பியர் பாட்டில் உடைக்கிறானுங்க. டிரைவர் பார்த்து தான் இருக்காரு கேமரால அங்கே கீழே. ஒரு ஒன்றுமே கேட்கல. அவர் பாட்டுன்னு ஓடிட்டு இருக்காரு. அவனுங்க இஷ்டத்துக்கு ரகலை பண்ணுறாங்க, இது பண்ணுறானுங்க. நான் ஒன்றுமே ரியாக்ட் பண்ணல. நீ என்ன வேணா பண்ணிக்கோ, உன்னெல்லாம் பார்த்து நல்லா விட முடியாது. நான் பாட்டு சைலண்டாக அப்படியே உட்காந்தேன். இவனுங்க அந்த பியர் பாட்டில் உடச்ச அந்த பயத்தில் அந்த 2 கேர்ள்ஸ் உட்காந்துட்டு இருந்தாங்கல்ல, அவங்க ஸ்டாப்பிங் அதுதான் கூட தெரியல. பட் உடச்ச உடனே அடுத்த ஸ்டாப்பிங்ல குடு குடு குடுன்னு இறங்கி ஓடிட்டாங்க. நான் எதுக்கு போனோம், நான் என் ஸ்டாப்பிங் வரைக்கும் இங்கே தான் இருப்பேன், நீ என்ன வேணா பண்ணிக்கோன்ற மாதிரி நான் பாட்டு உட்காந்தேன். என் ஸ்டாப்பிங் வந்துச்சு. அந்த கம்பி ஒன்று இருந்தது, இந்த கம்பி ஒன்று இருக்கும். அந்த கம்பி இப்படி பிடிச்சோன்னே இப்படி பார்த்தானுங்க. நான் அவங்களை இப்படி பார்த்துட்டு நான் பாட்டு இறங்கி வந்துட்டேன். ஸோ இதை பார்த்துட்டு நம்ம அண்ணன் ஒரு வீரன், அசகாய சூரன் அப்படின்னு நினைக்காதீங்க. உள்ளுக்குள்ள பயமாக தான் இருந்தது. பட் வெளியில காட்டல. உள்ளுக்குள்ள பயப்படுறது தெரியுது, வெளில காட்டாத இமேஜ் இமேஜ். ஸோ செகண்ட் இன்சிடென்ட் வந்து இப்போ தான் நடந்தது. ஜூன் மாதத்தில் நடந்தது. June first week second week இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஸ்ஸில் அதே மாதிரி வந்துட்டு இருக்கேன். இது வந்து ஒரு evening time, 4 to 6 time. First incident வந்து நைட் டைம், கிட்டத்தட்ட 10:30 அந்த டைம். இது வந்து ஈவினிங் டைம். அதே மாதிரி மேலே போய் பஸ்ல அப்பர் டெக்கில் உட்காந்துட்டேன். நான் இதனால தான் அப்பர் டெக்கில் போகாதீங்கன்ற. அப்பர் டெக்கில் தான் வருவானுங்க இந்த ஜங்கீஸ் ஃபர்ஸ்ட். தேர்ட்டி லாஸ்ட்டில் போல கொஞ்சம் ஒரு மிட் ஏரியாவில் தான் உட்காந்துருந்தேன். டக்குன்னு ஒரு பொண்ணு வந்துட்டு இந்த ஜங்கீஸ்லாம் பின்னாடி கத்திந்தானுங்க, ஊழி கத்தினானுங்க. இங்கே ஒரு ரோ இருக்கும், இங்கே ஒரு ரோ இருக்கும்ல. எனக்கு முன்னாடி ஒரு வயசான தாத்தாலாம் உட்காந்துருந்தாங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து என்ன பார்த்தீங்கன்னா, நான் இந்த ரோல உட்காந்துருக்கேன், அந்த பொண்ணு இந்த ரோல உட்காந்துச்சு. ஸோ இவனுக்கு வந்து பார்த்துட்டானுங்க, பொண்ணை பார்த்துட்டானுங்க. பொண்ணை பார்த்துட்டு அந்த பொண்ணை பார்க்க வைக்கணுன்றதுக்காக கத்துறானுங்க, இதுறானுங்க. அப்புறம் அந்த கம்பியை பிடிச்சின்னு தொங்குறானுங்க, ஊன்றானுங்க. ஸோ இவனுங்க கத்துல கத்துல அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சு, நான் என்னமோ அந்த பொண்ணு கண்ணுக்கு ஒரு ஹீரோ மாதிரி தெரிஞ்சிருக்கேன். ஸோ இவனுக்கு கத்தன கத்துல அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சு, குடு குடு குடுன்னு இந்த ரோல இருந்து தள்ளி வந்து நான் உட்காந்துருக்க ரோல் எனக்கு முன்னாடி உட்காந்துச்சு. ஸோ பேக் டு ஸ்டோரி. அவனுக்கு கத்தினே இருக்கிறானுங்க. அப்புறம் குடு குடு ஆ ஊ ஊ அந்த கம்பியை பிடிச்சி தொங்குறானுங்க. பயங்கர ரகலை போயிட்டே இருக்காங்க. அந்த பொண்ணு ஃப்ரண்ட்ல தான் உட்காந்துது. அவனுக்கு வரவனே நான் என்ன பண்ணிட்டேன், பின்னாடி வந்துட்டு இருக்கிறானுங்க. வழக்கம் போல இந்த கம்பி இருந்தது, இந்த பொண்ணு ஃப்ரண்ட்ல உட்காந்துருந்ததா. நான் என்ன பண்ணேன், இந்த பக்கத்து சீட் காலியா இருக்குல்ல, இவனுங்க இந்த பொண்ணுங்க என்ன போய் டிஸ்டர்ப் பண்ற போறான்னு சொல்லிட்டு நான் கையை தூக்கி இப்படி போட்டேன். பொண்ணுங்க எதுவும் ஆகக்கூடாதுங்க, நமக்கு என்னாலும் பரவாயில்ல, கூட வரவங்களை பத்திரம் பார்த்துக்கணும்ல. இப்படி கையை போட்டேன். கையை போட்டு இப்படி பார்த்தானுங்கள, அவனுங்க இப்படி பார்த்தானுங்க. அதோட நான் பாட்டு அவனுங்களை பார்த்துட்டு நான் பாட்டு சைலண்டாக இருந்தேன். அப்புறம் ஒன்றும் பண்ணல, இறங்கி போயிட்டானுங்க. அதுக்கப்புறம் அந்த அடுத்த ஸ்டாப்பிங்ல அந்த பொண்ணு அவங்க அம்மா, அந்த பொண்ணு அதுக்குள்ள எனக்கு பண்ற ரகலைக்கு அவங்க அம்மா கால் பண்ணிடுச்சு. இவனுங்க இறங்கி போனதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து அடுத்த ஸ்டாப்பிங்ல அவங்க அம்மா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவனுக்கு பண்ற ரகலை அந்த பொண்ணு கால் பண்ணதுனால அப்புறம் குடு குடு குடுன்னு இறங்கி போய் அவங்க அம்மாவோட வீட்டுக்கு போச்சு. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு 2 இன்சிடென்ட் என் வாழ்க்கையில் நடந்தது. இதை விட மோசமான இன்சிடென்ட்லாம் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு நடந்திருக்கு, ஏகப்பட்ட ஸ்டோரிஸ் இருக்கு. ஸோ இதை நம்ம தவிர்க்க தான் பார்க்கணும். இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கான்ஃபிடென்ட்டாக இருங்க. இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சா முடிஞ்சளவு இக்னோர் பண்ணுங்க. தைரியமா இருங்க, ஜாலியாக இருங்க, நல்லா படிங்க. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நெக்ஸ்ட் வீடியோ உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.